ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி தான் வந்து லைவாக போட்டிருக்கேன் வீட்டு தோட்டம். ஃபோட்டோஸ் தான் போடுவேன் இதுக்கு முன்னாடி, இப்போ தான் போட்டிருக்கேன். ஒரு சின்ன தோட்டம், அவ்வளோதான், ரொம்ப பெருசாலாம் கிடையாது. ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். இன்னும் வந்து காய்கறிலாம் நான் போடலை. இது வந்து தக்காளி வந்து அதிலே போட்டிருந்தேன் இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி அரிஞ்சதெல்லாம் அதில் அது மூலிமா வந்தது. இது இப்போ தான் ஒரு 2-3 காய் தான் விட்டுருக்கு. பழுத்ததுக்கப்புறமா காமிக்கிறேன். நேற்று பூத்திருந்தது ஒயிட் கலர் செம்பருத்தி, பறிக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து ரெட்டு மட்டும்தான் பூத்துருக்கு. மொட்டு மட்டும் நிறைய விட்டுருக்கு. மழை வரும் மரம் மழை வரும்னு ஏமாந்து போயிட்டு தண்ணி ஊற்றாது தான் மிச்சம். மழை வரல, புயல் எங்கே போச்சுன்னு தெரியல அது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா நித்தி மல்லி. நித்தி மல்லி வந்து முன்னாடி வச்சேன் கட்டிங்ஸில், அது வந்திருக்கு. இப்போ தான் ஒன்று சும்மா கிளை உடச்சி வச்சேன். உடச்சி விடுவேன் அடிக்கடி. அந்த மாதிரி உடச்சது பெரிய செடியிலேருந்து அது இப்போ தான் துளிர் வந்திருக்கு. ரெண்டு இடத்துல நல்லா வந்திருக்கு நல்லாவே. அதிலே பார்த்திங்கனாக்கா ஒரு வெங்காயம் செடி ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் செடி ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன். அதில் இது வந்து கீழநெல்லி செடி, அதுலேயே வந்தது. சாமந்தியும் அதே மாதிரி கட் பண்ணி விட்டுருக்கேன். கட் பண்ணி விட்டால் நல்லா துளிர் வரும் அப்படின்ட்டு அதை கட் பண்ணதை எடுத்துன்னு வந்து இதில் நட்டு வச்சேன். என்ன வருதுன்னு தெரியல. அடுத்தது பாகற்காய் ஒரு விதை போட்டேன். பாகற்காய் குழம்பு பொரியல் வைக்கும்போது அதை இது பண்ணிவிட்டு அந்த விதைய எடுத்துகிட்டு வந்து போட்டேன் நான். அது முளைக்குதா என்னன்னு தெரியல, இப்போ தான் லைட்டாக தெரியுது. 2-3 நாள் கழித்து பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா சங்குப்பூ செடி. சங்குப்பூ செடி என்ன ஆச்சுன்னு தெரியல. அது வந்து கொஞ்சம் இலை வந்து கொஞ்சம் லைட் கலரில் மாறுது. விதை எடுத்து வச்சுட்டு வேறு இடத்துல போடலாமான்னு பார்க்குறேன். அந்த விதை வந்திருக்கு, இப்போ தான் நல்லா பழுத்திருக்கு விதை. விதை எடுத்து வச்சுட்டு போடலாமான்னு பார்க்குறேன். பூ மட்டும் நிறைய பூ பூக்கிற வெரைட்டியாக இருக்குது, ஆனால் ஒத்த அடுக்கு தான். அடுத்தது பார்த்திங்கனாக்கா கத்தாழை. கத்தாழை நல்லா பெருசாக வந்திருக்கு. ஆனால் இன்னும் பூ வரலை. பூ வரும்னு சொல்லுவாங்க, நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறேன், பூ வரல. அடுத்தது சாமந்தி நாட்டு வெரைட்டி. 3 மந்த் ஆகும்னு சொன்னாங்க. 1 மந்த் தான் ஆகுது வச்சு. இன்னும் ஒரு 2 மந்த் ஆகணும்னு நினைக்கிறேன். அதுலேயே வந்து கோழி கொண்டை விதை போட்டேன். இது வந்து டார்க்கு பிங்க்கு, கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, டார்க்கு பிங்க் கலரில் வரும் இது. அடுத்தது ஒரு லைட் கலர் ஆரஞ்சு மிக்சிங்கில் வர மாதிரி வருது கோழிக்கொண்டை, அது ஒரு வெரைட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ். இது இப்போ தான் மொட்டு வச்சுருக்கு பாருங்கள்.
இன்னும் ப்ளூம் ஆகலை. ப்ளூம் ஆகும்போது ஷார்ட்ஸ் போடுறேன். இதுவும் நாட்டு வெரைட்டி தான், சாமந்தி. அடுத்தது பார்த்திங்கனாக்கா கனகாமரம் ரெண்டு செடி இருக்குது. அடுத்தது டபுள் டிலைட் ரோஸா சென்ட் ரோஸா தெரியல, எனக்கு நேம் தெரியல, நல்லா இருந்தது வாங்கிட்டேன் அது. இதே வந்து சாமந்தியை வந்து கட்டிங்ஸில் போட்டிருக்கேன் ஒரு 2-3 செடி. ஏன்னா கை கால் சும்மாவே இருக்காது, எதை கட் பண்ணி விட்டாலும் அதை அப்படியே நட்டுடுவேன். தூக்கி போட மனசு வராது, வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு. எப்போ மொட்டு வரும்னு தெரியல. ஹைட்டு மட்டும் என்னை விட ஹைட்டாக போயிட்டே இருக்குது. மொட்டு எப்போ வரும்னு தெரில. நானும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்ருக்கிறேன் அதை. மொட்டு எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு பார்த்துட்டே இருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா அதுலேயே ஒரு 2-3 செடி சாமந்தி நட்டேன். மழை வரும்னு ஏமாந்து போயிட்டு போனதுனால மொத்த செடியும் வாடி போச்சு. சரி புயல் சொல்லியிருக்கிறாங்களே, மழை வருமே, தண்ணி ஊற்ற வேணாம் அப்படின்னு பார்த்தேன் நான். வேறு ஒன்றும் இல்லை, இல்லைன்னா தண்ணி எப்பவும் போல் ஊற்றிடுவேன் நான். மொட்டு வருதா மொட்டு வருதான்னு பார்க்குறேன், எதுவும் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா நித்திய மல்லி. நித்திய மல்லி சூப்பராக வந்துட்டுருக்குது. இதுலேருந்து கட் பண்ணி வச்சது தான் அதெல்லாம். சூப்பராக வந்திருக்கு நித்திய மல்லி. இதுலேயே பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் சங்குப்பூ, என்னுடைய ஃபேவரட் சங்குப்பூ. ஃப்ளவர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது ப்ளூ கலராச்சும் குட்டி குட்டியாக இருக்கும். இது ரொம்ப பெரிய பெரிய செடியாக பெரிய பெரிய பூவாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஒயிட் கலர் சங்குப்பூ பெருசாக பூக்கிறது. அதுலேயே வந்து இந்த தொழு உரம்லாம் போட்டதில் ஒரு வேப்பங்கொட்டை இருந்திருக்கு போல். ஒரு வேப்ப செடி ஒன்று முளைச்சிருக்கு. சரி எதுக்கு பிடிங்க போடுவேன், அதை அப்படியே முளைக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன் நான். இதில் வந்து கழிவெல்லாம் போட்டிருக்கேன். இது என்ன செடின்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். வீட்டில் இருந்த எல்லாமே காய்கறி கழிவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டேன். அதில் இந்த செடி வந்திருக்கு. செடியாக கொடியாக தெரியல, இது என்ன செடின்னு தெரியல எனக்கு. தெரிஞ்சால் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து சாமந்தி, ஒயிட் கலர் சாமந்தி எப்படி இருக்குது? ஒயிட் கலர் பூர்ணிமா சாமந்தி. வெயிலில் எடுத்த வீடியோஸில் கரெக்டாக தெரியுதான்னு தெரியல, அப்படி இருங்க. இப்போ ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, என்னுடைய ஒரு சின்ன மாடித்தோட்டம் எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாரி, கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னெல்லாம் வந்து வெறும் ஃபோட்டோஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடுறேன். ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய். இன்னொரு வீடியோ எல்லாம் ஃபுல்லாக அப்டேட் ஆனதுக்கப்புறமா எல்லாமே மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறேன். ஓகே, பாய்.